வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புட்டு வகைங்க. இது ஒரு மீனில் செய்கிற புட்டு வகை. நம்ம எப்படியெல்லாம் செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்துட்டு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ரொம்ப சுவையாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது உடம்புல நம்ம எதனா புண்ணு இருந்தாலும் எல்லாம் சரி பண்ணக்கூடிய இந்த ஃபிஷ்ஷுக்கு உண்டுங்க. இந்த ஃபிஷ்ஷு பேர் என்னன்னா சுறா மீன். சுறா மீன் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றிருந்தால் அந்த வீட்டில் சுறா மீன் தான் புட்டு செஞ்சு இல்லை சமையல் பண்ணி கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா குழந்தைக்கு பால் கிடைக்குன்றதுக்காக. இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மீன். இதை நல்லா நான் இப்போ 2 கிலோ வாங்கியிருந்தோம். நீங்கள் உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ கிடைக்குதோ நீங்கள் வாங்கி நல்லா வேக வச்சு கொஞ்சம் நேரம் தண்ணியை வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மேல் தோலெல்லாம் உரிக்கணுங்க. உரித்து வந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது எங்கள் வீட்டில் எங்கள் மாமி அவங்களோட பாட்டி அப்படி வழி வழியாக செஞ்சு கொடுத்தா இது மாதிரிங்க. நான் தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இதை மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்து வைக்கணும். நாங்கள் ஒரு 2 கிலோ வாங்கினோம் சுறா மீன். அதுவும் ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, ரொம்ப குட்டியும் இல்லை, நார்மல் சைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதே மாதிரி வாங்கி நல்லா வேக வச்சு, வேகனா ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் மேக்ஸிமம் தண்ணி கொதித்து ஒரு டைம் அப்படியே மேலே நுர கட்டி வரும். அதுக்கப்புறம் மீனை திருப்பி விட்டு திருப்பியும் அது ஒரு நுர கட்டின மாதிரி இருக்கும். அப்படியே ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஆறட்டுன்னு இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்தேன் பார்த்தீங்களா, எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். அது நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பெரிய வாணல் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் 2 கிலோ இல்லையா, அதனால் பெரிய வாணல் எடுத்து அதில் நான் ஒரு 5 ஸ்பூன் இல்லைங்க, 5 குட்டி குழிக்கரண்டியில் 5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்கள் உங்கள் தேவைக்கு நீங்கள் போட்டுங்க. எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் அதை மாதிரி காரமும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை நம்ம கட்டரில் போட்டு திருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்குவோம். பாருங்க, வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கடுகு போட்டேன். அதுக்கப்புறம் நான் பெருஞ்சீரகத்தூள் போட்டேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை உங்கள் தேவைக்கு போடுங்க. பூண்டு ஒரு 2 பூண்டு அதை உரித்து தட்டி போடணும். அப்படியே முழுசாக போட்டுறாதீங்க, தட்டி போடுங்க. வாசனை சும்மா சூப்பராக இருக்கும். இது போட்ட பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை நான் பொடியாக நறுக்கலை, கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சேன்னா அப்புறம் தான் எங்கள் மாமியார் சொன்னாங்க, ரெண்டு ரெண்டாக போடக்கூடாது, பொடியாக போடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் திருப்பியும் அதை கட்டரில் போட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு போட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொட்டுறேன். கட்டரில் இருந்த வெங்காயம் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும் வெங்காயம். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்தே நான் உரித்து போட்டேன். நீங்கள் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்கள் வீட்டு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 1/4 கிலோ இன்றைக்கி போட்டேன். இப்போ இந்த பச்சை மிளகாவும் கட்டரில், ஏன்னா குட்டி குட்டியாக நறுக்கணுமா, நான் நறுக்க மறந்துட்டேன், பெருசு பெருசாக நறுக்கிட்டேன். அப்புறம் நான் இதிலே கட்டர்லேயே போட்டு நறுக்கி இதிலே போட்டேன். நல்லா சூப்பராக இருந்துக்குங்க.
இந்த புட்டு வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் ரசமும் வச்சு, இல்லை நல்ல மிளகா கிள்ளி போட்ட சாம்பாரும் வச்சு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அசத்தலாக இருக்குங்க. யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஏன்னா இதில் முள்ளும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிங்க. உப்பு லேசாக போட்டு வதக்கிக்கிங்க. ஏன்னா அந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் இல்லையா, அதுக்காக லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கிங்க நல்லா. அதாவது இது இந்த வெங்காயம் வதங்கிறதுல தான் டேஸ்ட்டு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நான் தான் சொன்னேன், எல்லா ஃபுட்டு எதுக்காக இருந்தாலும் ஒரு மஞ்சத்தூள் நம்ம போட்டே ஆகணும். அப்போ தான் ஒரு கிருமி நாசினி. அதுக்காக நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. ஆனால் இந்த டேஸ்ட்டு வந்து எப்படி சொல்கிறதுனா, புட்டுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ வேறு லெவலாக இருக்குங்க. அதாவது ஒரு பொரியல் டேஸ்ட்டாகவும் இருக்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். அது பாருங்கள், உதிரி உதிரியாக நம்ம எல்லாத்தையும் அந்த தோலை நீக்கி அதுக்கப்புறம் அந்த மீனை இப்படி உதிரியாக்கி வச்சுட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு தான் நம்ம இதை கொட்டணும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு நல்லா மேலே உதிரி உதிரியாக போடுங்க. போட்டு கொஞ்சம் நல்லா செவந்து முட்டை பொரியல் மாதிரி இருக்குங்க பார்க்க. ஆனால் டேஸ்ட்டு முட்டை பொரியல் நினச்சிடாதீங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் கன்னியாகுமரி சைட்லாம் வேறு மீனில் இதை மாதிரி புட்டு செய்வாங்க. நம்ம ஊர் சைடில் இங்கே மெட்ராஸு, விழுப்புரம் இந்த சைட்லாம் சுறா மீன் புட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், அவ்வளோதான். நல்லா இதை கொஞ்சம் நல்லா செவர விட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுங்க. ஏன்னா உப்பு நம்ம கொஞ்சம் வெங்காயம் வதங்குறது தான் போட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி நல்லா ரெண்டு பக்கமும் ஒரு, அதாவது தீயை நிறையா வச்சு கடகடன்னு செஞ்சிடாதீங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவர்ந்து வரும், நல்லா இருக்கும். நல்லா பொரியல் மாதிரி உதிரி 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 உதிரியாக வரும். நல்லா ரெண்டு பக்கமும் அடிகனமாக நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு செய்யுங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இது உடம்புக்கு நல்லது அப்படின்னு உப்பு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். உப்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் வெங்காயம் வதக்கிறப்ப போட்டேன். இப்போ நம்ம இந்த மீனுக்கு தகுந்த மாதிரி உப்பு நல்லா பொடி உப்பு போட்டு, நான் பொடி உப்புனா எப்படின்னா கல் உப்பை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நான் போடுவேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போது நல்லா இதை பாருங்கள், இந்த மாதிரி அந்த முள்ளுலாம் நடுவில் இருக்கும். அந்த முள்ளுனா நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குத்தி விட்டு உதிரி உதிரி உதிரியாக நம்ம ரெண்டு பக்கமும் பரட்டி எடுத்துருங்க. டேஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் எப்படி சொல்லுவீங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்ததுன்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் இது வரைக்கும் சாப்பிடாம இருந்திருக்கலாம்.
சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் இப்போ டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலே. நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ எப்படி இருந்ததுன்னு எனக்கு